இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
கடந்த 2 வாரமாக சின்னத்திரை வட்டாரத்தில் ஹாட் டாப்பிக்காக போயிட்டு இருக்கிறது மணிமேகலை பிரியங்கா கருத்து வேறுபாடு. Cook with Comali season 5 title வின்னராக ஒரு புறம் பிரியங்கா வென்றாலும், ஆனால் அதுக்கு சில நாட்களுக்கு முன்னாடி நடந்த மோதல்கள் சின்னத்திரை வட்டாரத்தையே அதிர வச்சிருக்கு. குக் வித் கோமாளி சீசன் 5 நிகழ்ச்சியில போட்டியாளராக கலந்து கொண்ட பிரியங்கா தொகுப்பாளினி போல செயல்படுறாங்க அப்படின்னும், இதனால தனக்கு அங்க வேலை இல்லை அப்படின்னும், தன்னோட சுய மரியாதை தான் முக்கியம் அப்படின்னும் தொகுப்பாளினி மணிமேகலை அந்த நிகழ்ச்சியை விட்டு வெளியேறியிருந்தாங்க. இந்த சம்பவம் தொடர்பா கருத்து மோதல் அதிகரிச்சுட்டு வந்திருந்தது. மேலும் 2 பேருக்கும் ஆதரவா பல்வேறு சின்னத்திரை பிரபலங்கள் குரல் கொடுத்திருந்தாங்க. தற்பொழுது இந்த விவகாரம் முடிஞ்சு நிகழ்ச்சியும் முடிஞ்சிருந்த நிலையில சின்னத்திரை நடிகரும் இசை அமைப்பாளர் சங்கர் கணேஷோட மகனுமான ஸ்ரீகுமார் கணேஷ் பலார்னு ஒரு கேள்வி ஒண்ணு கேட்டிருக்காரு. அதுல மணிமேகலைக்கு நீதியா பிரியங்காவுக்கு நீதியா அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனா மேஜர் முகுந்த் பத்தி யார்கிட்ட கேட்டாலும் தெரியாது. அவரு நம் நாட்டுக்காக உயிரை விட்டவரு, அதை பத்தியெல்லாம் நமக்கு கவலையும் கிடையாது அப்படின்னு நறுக்குன்னு பதில் கொடுத்திருக்காரு. சின்னத்திரையில விஜய் டிவில காவியாஞ்சலி serial மூலமா நடிகரான சின்னத்திரையில விஜய் டிவில காவியாஞ்சலி serial மூலமா நடிகரா அறிமுகமான ஸ்ரீகுமார் ஆனந்தம், அகல்யா, யாரடி நீ மோகினி உள்ளிட்ட 20க்கும் மேற்பட்ட சீரியல்களையும் பல படங்கள்லையும் நடிச்சிட்டு வந்துட்டு இருக்காரு. இவரோட இந்த பதிலுக்கு பலரும் பாராட்டுக்களை தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. சரி, இந்த வீடியோ பார்த்தனா உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.